ஒரு அழகிய அமைதியான கிராமத்தில் 4 பேர் கொண்ட குடும்பம் குடியேறினார்கள். அந்த வீடோ பழைய கட்டிடக்கலை, மர்மமான வசீகரம் கொண்ட ஒரு அழகான வீடு.
அந்த வீட்டில் ஒரு பூட்டிய அறை உள்ளது.
அந்த வீட்டின் உரிமையாளர் அவர்களை எச்சரித்தார், நள்ளிரவுக்கு பிறகு யாரும் கதவை திறக்க வேண்டாம் என்று. ஒவ்வொரு நாளும் சரியாக இரவு 12 மணிக்கு அந்த பூட்டியிருந்த அறையிலிருந்து ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தமோ ஏதோ ஒன்று உரசுவது போன்றும் அரைப்பது போன்றும் திடீரென கிளிக் கிளிக் என்ற சத்தமும் கேட்டது. ஒரு நாள் இரவு அந்த ஆர்வமுள்ள இளம்பெண் அந்த அறைக்குள் என்னதான் சத்தம் கேட்கிறது என்று ஒரு டார்ச் லைட்டுடன் பதுங்கி பதுங்கி சென்றாள். அந்த அறையின் கதவு இப்போது திறக்கப்பட்டது. அந்த அறையினுள் அவள் கண்ட காட்சிதான் மிகவும் பயங்கரமானது. அந்த அறைக்குள் குளிர்ந்த கல் தரைக்குள் புதிய வெள்ளை நிற மனித பற்குவியல்கள் குவிந்தது. ஒவ்வொரு 5 நிமிடத்திற்கும் ஒன்று நூற்றுக்கணக்கான பற்கள் முளைத்தது. சுவர்கள் எங்கும் பற்கள் முளைத்தது. அங்கங்கே பற்கள் துடித்து கொண்டிருந்தது. அதைக் கண்டு அவள்
பயந்து நடுங்கினாள். அந்த குடும்பமே திகில் அடைந்தார்கள்.
ஆனால் அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேற முயற்சிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் கதவுகள் மறைந்தன. ஜன்னல்களும் மூடிக்கொண்டது. அந்த 4 பேரும் அந்த வீட்டிலேயே சிக்கிக் கொண்டனர்.